Nvidia என்ன செய்கிறான்னா, Nvidia வந்து computer parts, computers, super computers, cloud system, AI, AI deep learning, graphics அப்படின்னு சொல்லி அவங்க கணக்கு செய்கிறவங்க. அந்த சிப்புகள் எல்லாம் அவங்க தான் கூட செய்கிறது கம்ப்யூட்டர்ஸுக்கான. இவற்ற வீடியோ இருக்குது இப்போ கிட்டல நான் பார்த்தேன், நான் பார்ப்போம்.
If you're not engaging AI actively and aggressively, you're doing it wrong. You're not going to lose your job to AI. You're going to lose your job to somebody who uses AI. Your company is not going to go out of business because of AI. Your company is going to go out of business because another company used AI. There's no question about that.
So இது வந்து ஜென்சன். ஸோ இவர் சொன்ன மாதிரி தான் ஃப்யூச்சரில் வந்து நாங்கள் எங்களோட ஜொப்பையோ பிஸ்னஸையோ லூஸ் பண்ணுறாண்டா நாங்கள் ஏஐ யூஸ் பண்ணாதபடியாக தான் அது நடக்கும் அவங்களுக்கு. அதுதான் ஃப்யூச்சர். ஏன்னாண்டா அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க தான் அந்த சிஸ்டத்தை பில்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஏஐ சிஸ்டத்துக்கு எல்லாம் மைக்ரோ சிப்புகள் செய்கிறது இவங்க தான். ஸோ எல்லா இண்டஸ்ட்ரிக்கும், அது ஒர்க்காக இருக்கட்டும் பிஸ்னஸாக இருக்கட்டும், எல்லா இண்டஸ்ட்ரிக்கும் ஏஐ போக போகுது. அவர் சொன்ன மாதிரி தான் ஏஐயை நாங்கள் யூஸ் பண்ணாட்டிக்கு ஏஐ யூஸ் பண்ணுற ஒருத்தன் வந்து எங்களை டேக் ஓவர் பண்ணிட்டு போயிடுவான். ஸோ சர்வைவ் பண்ணல அது ஃபியூச்சரில். என்னென்று அவர் சொன்னார், என்ன ஆக்டிவ்லி அண்ட் அக்ரெசிவ்லி. ஆக்டிவ்லி என்ன, நாங்கள் இப்போவே துவங்கணும். என்னோட ஃபியூச்சர் அப்படி தான் வந்து இருக்கு. எங்களோட வேலைக்குள்ளேயோ இல்லாட்டிக்கு ஒரு பிஸ்னஸுக்குள்ளேயோ ஏஐ டெக்னாலஜியை நாங்கள் கொண்டு வரணும். அதை வச்சு தான் நாங்கள் இனி வேலையோ தொழிலோ செய்யணும். அப்படி எங்களோட வேலைக்குள்ளே ஏஐ டெக்னாலஜியை கொண்டு வரலாண்டா அந்த பிஸ்னஸை பற்றி நாங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். அண்ட் அது ஃபியூச்சர் எப்படி இருக்கும்ன்றது தெரியாது. ஸோ அந்த டெக்னாலஜியை பாவிக்கிற ஆட்கள் வந்து அந்த இண்டஸ்ட்ரியை டொமினேட் பண்ண துவங்கிடுவாங்க. ஸோ அங்கால ஸ்பேஸ் இருக்குமான்றது ஒரு டவுட் தான். நாங்கள் என்ன செஞ்சாலும் வேலையோ தொழிலோ ஃபியூச்சருக்கு நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி வேலை செய்கிறாண்டா ஏஐ டெக்னாலஜியை வச்சுக்கொண்டு தான் நாங்கள் முன்னுக்கு போகலாம். அது இல்லாமல் ஃபியூச்சர் இல்லைன்னு சொல்கிறார் அவர். இவர் வந்து இந்த மெசேஜை சொல்கிறது வந்து அது வெரி சீரியஸ், நாங்கள் எடுக்கணும். ஏன்னா அந்த சிஸ்டங்களை பில்ட் பண்ணுறாக்கள் அவங்க தான், அவங்களுக்கு தெரியும். அவங்க இப்படி வந்து கதைக்கிறவங்க, இப்படியான வீடியோக்களை பார்க்குற ஆட்களுக்கு தெரியும் இந்த சிஸ்டம் எப்படி முன்னுக்கு போகுதுன்னு சொல்லி. ஸோ அவங்க அதுக்கேற்ற ஸ்டெப்புகள் எடுப்பாங்க. இந்த மாதிரி வீடியோக்களை நாங்கள் பார்க்காம இந்த ஃபியூச்சர் எப்படி வரப்போகிறது எங்களுக்கு தெரிய வராது. இப்படி இவங்க வந்து பப்ளிக்கில் சொல்கிறாங்களாண்டா அதே மாதிரி அக்ரெசிவாக தான் சொல்கிறார். So we need to take this seriously. Yeah.